கள்ளக்குறிச்சியில் உயிர்களை குடித்த கள்ளச்சாராயம், மூல காரணம் யார்? வெளியாகும் பின்னணி தகவல். கடந்த 2 நாட்களாக தமிழகத்தை உலுக்கும் சம்பவமாக கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் 41 பேர் வரை உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் நடந்துள்ள இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தில் மூழ்கியுள்ளது. இதன் பின்னணியில் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகிய வண்ணம் உள்ளது. Kallakurichi நகரத்தின் மையப்பகுதியான கருணாபுரத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் விழுப்புரம் அருகே மரக்காணம் எக்கியார்குப்பம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 23 நபர்கள் இறந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சம்பவம் போலவே கள்ளக்குறிச்சியில் சுமார் 93 நபர்கள் கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒருவர் பின் ஒருவராக உயிரிழந்து வரும் நிலையில் தற்போது வரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இது தமிழகத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி ஏற்படும் உயிரிழப்புகளில் கடந்த முறையை விட அதிகமானதாகும். மேலும் பலர் தீவிர சிகிச்சையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்து 9 அதிகாரிகள் வரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் பலியானவர்களுக்கு தலா 10 லட்சம் என்றும் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு 50,000 என்றும் அறிவித்தார். இதனால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளி சின்னத்துரை என்பவரை தேடி வருகின்றனர். Kallakurichi பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவது என்பது அப்பகுதியில் உள்ளவர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாகவே அரசியல் விமர்சகரான SAVukku Shankar கள்ளச்சாராயம் குறித்து பேசியிருந்தார். அதில் Kallakurichi மாவட்டத்தில் கல்வராயன் மலை பகுதியில் சாராயம் காய்ச்சுவதாகவும் அந்த பகுதியிலிருந்து கீழே உள்ள Kallakurichi பகுதிகளுக்கு அனுப்பப்படுவதாக தெரிவித்தார். அதிலும் சங்கராபுரத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரான உதயசூரியன் மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த வசந்தம் கார்த்திகேயன் என்ற இருவர்களும் அனுமதியின் பெயரில்தான் சாராயம் விற்கப்படுவதாக தகவல் தெரிவித்தார். அந்த வீடியோ இணையத்தில் வைரலாக அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறுவது சங்கராபுரம் எம்எல்ஏ மூலமே சாராயம் ஜோராக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். ஆளும் கட்சியின் சார்பாகவே சாராயம் காய்ச்சப்படுவதாகவும் கல்வராயன் மலை சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி கீழ் வருவதால் உதயசூரியன் இதுவரை 5 முறை திமுக சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவரது தயவால் தான் சாராயம் விற்கப்படுகிறது என கூறப்படுகிறது. மேலும் Kallakurichi மாவட்டத்தில் உள்ள 2 திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கைகோர்த்துதான் சாராயத்திற்கு வழிவகுத்தனர். அதேபோல் இருவரும் கருத்து வேறுபாடு உள்ளதாகவும் ஊழலில் ஒன்றாக கைகோர்ப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் இவர்களின் அனுமதியோடு காவல்துறை கல்வராயன் மலையில் சாராயம் அளிப்பதாக கூறுவது என்பது கண்மூடி வேலை என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சிக்கு எதிர்க்கட்சித் தலைவர்களான Edapadi palanisamy, பாஜக மாநில தலைவர் Annamalai, sasikala, நடிகர் vijay உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆறுதல் கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.